இதுதான் சீசனுங்க.
ஆ
மருந்து சித்திரையில் ஒரு மாதத்துக்கு
ஓடுங்க தாத்தா, ஓடுங்க. இந்த வயசுல ஏறுறீங்க பாருங்க.
வரும். நீங்கள் அதை மூலமாக கீழே ஸ்டோர் பண்ணி குடி.
பத்தாவது அந்த காலத்து பத்தாவது.
கோயிலுக்கு வந்தாச்சு. ஹாய் மக்களே, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரமும் ஏழு மலை கொண்ட மலையும் தான் ஏற போயிட்டுருக்கோம். இந்த மலை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் palamalai அப்படிங்கிற ஒரு மலை தான் இது. இங்கே வந்து மேலே சித்தேஸ்வரன் கோயில் இருக்குது. வந்து ஈஸ்வரன் மற்றும் பெருமாளை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இங்கே இது வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும் ஏறக்கூடிய மலை. புரட்டாசி மாதம் மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க, சித்திரை மாதமும் ஏறுறாங்க. ஆனால் இவ்வளோ கூட்டம் வராது. மற்ற மாதங்களில் அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் பூசாரி வந்து மேலே ஏறி பூஜை பண்ணிட்டு வர்றதாகவும் சொல்லப்படுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாவது மலை, நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து அஞ்சாவது மலை தான். அஞ்சு மலை வந்து ஏறி வந்துட்டோம். அது நைட்டு வந்தங்காட்டி உங்களை காட்ட முடியல. அஞ்சாவது மலையில் இருக்கோம். இங்கே இந்த மலை வரைக்கும் ஒரு ஜீப் வசதி இருக்குது, அதாவது டிரான்ஸ் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இங்கே வந்து ஒரு ஒரு நாற்பது குடும்பங்கள் இங்கே வசிக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு ஸ்கூலு ஒன்று இருக்குது பக்கத்துலேயே. நாங்கள் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறோம் வாங்க. இந்த மலை வரைக்கும் ஜீப் வரும். அதுக்கு மேலே ரெண்டு மலை மட்டும் ஜீப் வசதி இல்லை, அதாவது மேலே போக முடியாது. ஆறாவது ஏழாவது மலை வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதே கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அங்கே டிரான்ஸ்போர்ட் இல்லை, கொஞ்சம் எல்லாம் படிக்கட்டு மாதிரி இருக்கும். இந்த மலையில் பார்த்தீங்கன்னா சுமார் ஐயாயிரம் பேர் வாழ்கிறதா சொல்லப்படுறாங்க. ஆனால் அப்படி தெரியாது. ஏன்னா இங்கே ஒரு இது வந்து ஒரு ஊருன்னு சொல்கிறாங்க. இந்த ஊர் பேர் என்னன்னு தெரியல. இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. மலையை சுற்றி ஒரு குட்டி குட்டி ஊர்களாக இருக்கும். அதாவது நீங்கள் மலை மேலே ஏறி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே ஜீப்பு நிற்கிது, இங்கே வரைக்கும் ஜீப் வரும். இந்த மலைவாழ் மக்களுக்காகவே ஒரு ஸ்கூல் வந்து இங்கே கட்டப்பட்டிருக்காங்க. அதாவது அஞ்சாவது மலை, நீங்கள் வந்து அந்த guruvureddiyur வழியாக ஏறினீங்கன்னா இது வழியாக வரலாம்.
வரும்போது உங்களுக்கு இந்த கல்லை தூக்கி போடுற வீடியோ உங்களுக்கு.
ஸ்கூல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து போகலாம். இதே ஊமரெட்டியூர்னு ஒரு வழி இருக்குதுங்க, அது கண்ணாம்பூச்சி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த வழியில் ஏறினீங்கன்னா ஃபுல்லாமே மலைப்பாதையாக தான் இருக்குமே தவிர உங்களுக்கு இந்த ரோடு மாதிரி இருக்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மலை வரைக்கும் உங்களுக்கு ரோடு வசதி இருக்குது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற போகிறோம், அதாவது மலைப்பகுதிக்குள்ளே ஏறுற மாதிரி போவோம். அந்த மாதிரி தான் அங்கே இருக்கும் அந்த கண்ணாம்பூச்சிங்கிற பிளேஸு. ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம்தான் சொல்கிறாங்க. இதுதான் எங்களுக்கு ஈஸிங்க. நானும் ஆறு வருஷமாக வர்றேன். ஆனால் நாங்கள் எப்போவுமே இது வழியாக தான் ஏறுவோம். அந்த வழியெல்லாம் சூஸ் பண்ணுறதே இல்லை நாங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
கார்த்தி நாங்கள் வலிக்கிட்டு கொடுக்குறதெல்லாம் எடுத்து போட்டுருவா.
போச்சுவோம் வேறு எப்படி இருக்குதுன்னு கச கச கச. ஒரு மலைக்கே பாருங்கள் வழி எப்படி ஆயிடுச்சுன்னு. வழி குழுகாமல் போனால் போதுண்டா சாமி அப்படின்னு தான் ஏறணும் நாங்கள்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒரு மழை பெஞ்சங்காட்டி எப்படி சத சத சதன்னு கிடக்குது பாருங்க.
இங்கே வந்து மழை பெஞ்சா இந்த மாதிரி தான் ஆயிரும், நடக்கவே முடியாது, சகதியெல்லாம் வந்துடும். நாங்கள் நைட்டு ஏற ஏறவே மலையில் தான் ஏறணும் நாங்கள் அஞ்சாவது மலை வரைக்கும்.
இங்கே வரைக்கும் ஜீப் வரும், இப்போலாம் இங்கே வர்றது இல்லையா?
அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து ஒரு பிரேக் எடுத்துகிட்டு அப்புறமா காலையில் சூரிய உதயமானோன்னு ஏறலாம் அப்படின்ட்டு ஏறிட்டுருக்கோம். இங்கே வந்து முன்னாடியெல்லாம் கடைகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ எல்லா பக்கம் நிறைய கடைகள் வந்துருச்சு. நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். ஜீப் வந்து இந்த இடத்து வரைக்கும் வரும். அதாவது இங்கே தான் ஜீப் வரிசையாக நின்றுருக்கும். ஆள் கொஞ்சம் அதிகமாக வரலங்காட்டி ஜீப் கம்மியாக இயக்குறாங்க போல். அதான் ஜீப்பு அதிகமாக கண்ணில் பார்க்க முடியல. ஆறாமலை ஸ்டார்டிங் தான்.
கார்த்தி என்ன செருப்பு தொட்டு நீ வாட்டு
குழந்தைகள்லாம் மலை ஏறுறாங்க, முன்னாடி பார்க்கலாம் நீங்கள் வீடியோவில்.
அவனும் எப்படி வருகிறான்?
காலை கழுவுனீங்கன்னா அங்கே போய் ஆகத்தான் செய்யும்.
ஆ என்னது?
ஆனால் உளுந்தாக்கி தானே தூக்கிட்டு போங்க,
ஐயோ நாங்களே வந்து உழைக்க மாட்டேங்குது.
தூக்கினா சுட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அடுத்த பார்ட்டில் வந்து இந்த மலைவாழ் மக்களோட வாழ்வியல்லாம் எப்படி, அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, விவசாயம் தான் பண்ணுறாங்களா இல்லை கால்நடைகள் வளர்க்குறாங்களா அப்படிங்கிற தொழில், என்ன தொழில், தேன் எடுக்கிறது, அந்த மாதிரி கிழங்கு எடுக்கிறது, அந்த மாதிரி தொழிலெலாம் இருக்குது. அது என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த பார்ட்டில் வந்து விரிவாக சொல்கிறேன். எல்லோரும் அடுத்த பார்ட்டு மறக்காமல் பாருங்கள்.
திருப்தியா இந்த மலையில போலவா? ஆ மாதிரி என்னை வீடியோ பிடிக்கிற மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த palamalai சித்தேஸ்வரன் கோவிலோட வரலாறுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த காலகட்டத்தில் வந்து மலைவாழ் மக்கள் வந்து கிழங்கெடுக்கிறதுக்காக மலை உச்சியெல்லாம் செல்வாங்களாமா. அங்கே போய் பார்க்கும்போது அந்த சுயம்புலிங்கமாக தோன்றி இருக்கிறத பார்த்துட்டு அங்கே அப்புறம் கோயில் கட்டி பூஜை பண்ணி அமாவாசை பௌ பௌர்ணமியெல்லாம் வழிபட்டு இருக்கிறதா சொல்லப்படுறாங்க.
அதான் எவனாவது புடுங்கிறது அப்படியே கொண்டு போயிடுறது.
கேக்கே போட்டிருக்கிறேன்ல, வராது உனக்கு.
ஏன் அங்கே மே எங்கே மே அங்கே மேலே இருக்கும்ல கப்பல் பட்டு அது அங்கே மே எங்கே இங்கே இங்கே வாங்குறாங்க.
நடங்க. அடர்ந்த காட்டு வன பகுதிக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறேன் கார்த்தி. என்னையும் புடி, நிற்கிறேன் பார். ஓ அப்படி
பிடிச்சிக்கல விடு.
ப்ரோ நீங்கள் நம்ம கட்டுற சேனல் ரன் பண்ணுறதா
காலைல ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது.
காசு சம்பாதிக்கிறேன்னா இதுலேயே இறங்க வேணாம். கூட இறங்கி வைப்பான். காசு இருக்குமா ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணிக்கிறேன். போய் குழந்தை பிள்ளைங்கிற துணி கடையை வீடியோ எடுத்து போடுறேன்.
ஓடி ஓடிக்கிறானோ
என்ன மண்டதை போட்டாங்களா? அப்போ மோரக்கட்டையா வீட்டை காட்டிட்டே போலாமே.
இதெல்லாம் என்ன மரமாக இருக்கும்?
எங்களை புடிய அங்கே மர
புழுவேர் தெரியுவீங்களா?
இந்த ரெண்டு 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 பரதேசிகளோட தான் வந்திருக்குது.
நாங்கள் தான் நாங்கள் தான் வணக்கமுங்க.
உனக்கு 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 முகரம் மூஞ்சிகளை பாருங்க, ஏறுற
இன்னொரு பரதேசி மேலே போயிருக்கு.
ஒரு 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 திட்டுக்கு
மூஞ்சியான்னு.
உங்களுக்கு அளவுக்கு இருக்குமா? ரெண்டு தண்ணி அது எல்லாத்துக்கும் பத்துமாடா.
கிணத்துக்கு பணம் முடிக்கணும் வாய்க்கால நிமிட்டா
ம் பிடிக்கும் பிடிக்கும்.
அப்புறம் என்ன
வீடியோ வச்சுக்கிறியா இல்லையா?
எது
தாத்தா என்ன நிற்க மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு.
அவர் தான் கரெக்டு.
தான் தாத்தா எங்க போங்க?
உங்களுக்கு
ஆனா உட்காந்து இடையே
இங்கே வார தாத்தா ஓடுறத பாருங்க.
தாத்தா ஓடு தாத்தா, உங்களால முடியும்.
ஓடுங்க தாத்தா, ஓடுங்க தாத்தா,
தாத்தா உங்களால முடியும் தாத்தா,
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க
உங்களால முடியும்.
ஓடு தாத்தா,
பார்த்தலாம் தாத்தா.
நீங்க தான் ஜெயிக்கிறீங்க.
தாத்தா நீங்க ஒரு வேட்டைக்காரரு.
தாத்தனுக்கு இப்பதான் இருபத்தெட்டு வயசு.
தாத்தா வாங்க போலாம்.
ஆ போங்க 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 போங்க.
நீங்கள் எந்த ஊருங்க?
நீங்க எந்த ஊர் தாத்தா?
இந்த குறிச்சி
குறிச்சியா?
சரிங்களா?
சரி சரி.
எத்தனாவது டைம் ஏறீங்க இந்த மலை?
ஆனா இங்க எங்கேயா கொண்டிருக்கிறாங்க.
இந்த மலையில் எத்தனை டைம் ஏறுறீங்க?
முப்பத்தஞ்சு பேர் முப்பத்தஞ்சு பேர் வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ நீங்க வந்துட்டீங்களா மேலே?
சரி சரி,
முப்பத்தஞ்சு வருஷமா ஏறீங்க.
கை கொடுங்க தாத்தா.
கை கொடுங்க.
Thank you,
இந்த வயசுல நீங்க ஏறீங்க பாருங்க, இதான் கெத்து.
கை தாத்தா.
இந்த வயசுல ஏறுறீங்க பாருங்க.
thank you very much.
Thank you very much.
வாங்க போகலாம்.
அதான் நம்ம ஃபயரு. போலாம் வாங்க, நம்ம நம்ம டீமா போலாம்.
ஆ போ போ போ.
அவ்வளோதான்.
ஒரு மணி தான் இருக்குது அது.
அதனால் என்னங்க,
ஆ போ போ போ
தாத்தா இவனுக்கும் பல்ல பிடிச்சாக்குது பாருங்க.
தாத்தா இவனுக்கு ரெண்டு வேளை வெளியே வந்துச்சு, என்ன பண்றது சொல்லுங்க உள்ள போறேன்.
போ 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 போ. அதான் சாமி.
நம்ம இப்போ வழுக்கு பாறையில் நடந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா நம்ம தாத்தா தான் நம்ம கைடு.
உழுவாம போனால் சரி. நம்ம தாத்தா தான் நமக்கு கைடு.
இது யாரு கார்த்திகா கீர்த்திகா எழுதி போயிறாங்க. தாத்தா என்ன லவ் குறி போட்டுருக்காங்க? என்ன போட்டுருக்காங்க தாத்தா? என்னது
பாருங்க லவ் போறானுங்க, இல்லை பிள்ளை வேற எழுதி வச்சுட்டு பாருங்க.
பிள்ளை வேறு எழுதி வச்சு.
ஒய்
ஓ ஏபி ஒய். தாத்தாக்கு இங்கிலீஷ்லாம் தெரியுது.
இங்கிலீஷ்ல போட்டேன்
பத்தாவது பத்தாவது அந்த காலத்து பத்தாவது
பத்
அந்த காலத்துல பத்தாவதுனாவே
அந்த காலத்தில் பார்த்தா
தாத்தா. அப்ப நீங்க கவர்மெண்ட் வேலை வந்துருக்கோம்.
எத்தனை எந்த காலம் வரையும்
தாத்தா உங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு போயிருக்கலாம்லங்க.
வாத்தியார் வேலைக்கு போட்டாங்க.
ஆ ஆ
அறு அறுபது. ஆ எங்கள் அப்பா ஒரே பையன் தான், நான் விட மாட்டேன்னு கூட்டிகிட்டு வந்துட்டார். இப்போ வந்து சேத்துல தவிக்கிறதா இருக்கு.
சரி சரி.
பாத்தீங்களா? அப்ப மேட்ச் கேட்க
இப்போ இதுலேருந்து தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, கிடைச்ச அப்பா வச்சு கேட்காதீங்க.
அப்ப மேட்ச் கேட்க
இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
என்றதா
சரிங்க.
இங்கே பாருங்க தம்பி,
ஏய் கார்த்தி, இதோ
சுதந்திரம் வாங்கும்போது இருந்திருக்கிறீங்க அப்போ நீங்கள்?
ஆயிரத்தி நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கணக்கு போட்டுக்க.
ஆ ஆ கணக்கு போடுங்க. ஐம்பத்தி மூணு ஒரு இருபத்தஞ்சு
பிறந்திருக்கிறார் நம்மளால.
எழுபத்தெட்டு வயசு தாத்தாவுக்கு எப்படி நடக்கிறாரு பாருங்க.
அவர்னால முடியுமா, நம்மளால முடியாதா?
எழுபத்தி ஒன்பது மோடி பிறந்த நாள், நானும் மோடி பிறந்த நாள் எழுபத்தி ஒன்பது, நானும் அன்னைக்கே தான்.
எழுபத்தொம்போது. ஓ சரி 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 சரிங்க.
அந்த கலர் கேமரா மறைச்சிட்டு இருக்குது.
அட எந்திரிச்சு வாங்க.
கௌதம் கொண்டா கேமரா மறைச்சிட்டு இருக்குது. அது இல்ல அது பிரச்சனை.
நம்ம தாத்தா
கார்த்தி, குரங்கு அங்க கிடக்குது, உனக்கு ஐம்பது குரங்கு நான் எடுத்து தரேன்.
ஆனால் வாங்குற கையில் ஆகாதானுங்களா அப்படிங்கிறாரு தாத்தா.
தாத்தா எனக்கு பல்லு மட்டும் எந்திட்டு வருது, என்ன பண்றேன்னு சொல்லுங்க ஐடியா.
ஆ ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறாரு.
தாத்தா உங்க அனுபவத்துல ஒரு ஐடியா சொல்லிட்டு போங்க. எங்க ஊர் பையனுக்கு பல்லு மட்டும் வெளியே வருது, அது உள்ள போறக்கு என்னன்னு மட்டும் சொல்லுங்க.
ஆளு எட்டு வாட்டி போயிட்டே இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தாத்தா உங்களுக்கு வயசு என்னங்க?
ஆ seventy nine.
Seventy நைனா?
ஆ
கரெக்டாக சுதந்திரம் வாங்கும்போது பிறந்தாராம்மா தாத்தா. அதனால் சுதந்திர பறவையாக தெரிகிறாரு இப்போ.
சுதந்திரம் வாங்கும்போது பிறந்தது. அதுதான் இப்போ சேத்துல நடக்குது.
கரும தாத்தா
எத்தனை டைம் ஏறுறீங்க?
மேல கோயிலுக்கு போறீங்களா இல்ல எங்க?
ஏன் தாத்தா
ஆ கோயிலுக்கா
இந்த மலைக்கு எத்தனை வருஷமாக ஏறுறீங்க? மலைக்கு எத்தனை வருஷம் ஏறுறீங்க?
இந்த எத்தனை வருஷம்?
வருஷம் வருஷம், நேற்று வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், வருஷம் வருஷம்.
வருஷம் வருஷம்.
இந்த எத்தனை வருஷம்?
ஆ
அது எத்தனை வருஷம் கணக்கே இல்லைங்களா?
எத்தனை வருஷம் ஆயிருக்கும்?
அஞ்சு ஆறு வருஷம் இருக்குது.
ஆறு வருஷம்.
பிறந்ததுல
ஏன்னா உள்ள சொன்னா போதும்.
வேல வந்து வீணு தக்க சுஜித் தானே பெருமாள் கொண்டக்கார ஆடினா నాకు தெரியும்.
ஏன்னா தாத்தா உள்ள சொன்னா போதும். ஏன் பொய் பித்தலாட்டம்லாம் பண்ணிட்டு சரி, தாத்தாவோட போட்டோ எடுத்து முன்னாடி வச்சிடலாம் நம்ம டெம்ப்ளேட்ல.
ம்
சரியா?
ம்
டெம்ப்ளேட்ல தாத்தா பேசுற இங்கிலீஷ் கூட நான் பேச மாட்ட மாட்டேங்குது.
சரி வாங்க போகலாம்.
நமக்கு அதான் தெரியும், அதுக்கு மேல தெரியாது.
I am reading for ten பத்தா.
Tenth standard.
ஆமாம்.
உங்களை போட்டு விட்டுருவோம்.
நீங்க போய் உங்க பொடுசு போன் வச்சுக்கிறாங்களா இல்லைங்களா? உங்க போன் வச்சுக்கிறாங்களா? பெரிய போனு
அதான் ஏன் சோம்பு.
பெரிய போன் வச்சுக்கிறீங்களா?
ஆ பெரியவர் பையன் வச்சுக்குது,
அடா
Touch phone touch phone touch phone வச்சுக்கிறீங்களா இல்லையா?
மரும மரும வச்சுக்குது, மரும கிட்ட பெருசு இருக்குது இருக்குது.
பெருசு பெருசு. அதுல நீங்க நாளைக்கு வருவீங்க பாருங்க.
காதல் காதெல்லாம் பண்ணிக்கிறீங்க?
அது விநாயகர் கோயில்.
எல்லாரும் ஓகே தான். அந்த காலத்துல காதெல்லாம் பண்ணிருக்கிறீங்களா? அப்படி
ஆ என்ன படுக்கும் போது தோல்மையாக கை போட வேண்டியதா?
கையை பிடிச்சிருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், கை பிடிச்சி சாய்க்கு பிடிச்சி வைக்க.
பண்ணலாமா தாத்தா? நம்ம படிக்கிற இடத்துல போயிட்டு புள்ளிகள் கை பிடிச்சிருக்கிறதா தப்பு இல்லையா?
நாங்கள் சட்டி சட்டியில் படிச்சோம்.
நான் பத்து தான் சொன்னேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏழாம் மலை ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அதை மறக்காமல் சாமி கும்பிட்டு போயிருங்க.
இருக்குது.
உருவாக்கிட்டு இருக்கிறாங்க.
போன வருஷம் இதுக்கு வெறும் மரம் மட்டும் தான் இருந்துச்சுடா, கல்லை சுத்தி கட்டிட்டானு.
உம்,
நம்மளுக்கு வீட்டு கவரேஜில் போடு.
திரும்பி பாருங்க மாஸ்டர், புன்னகை பாருங்க. ஐயோ, கபடியெல்லாம் இங்கே வந்து விளையாடக்கூடாது, போகணும் கம்முன்னு. ஹாய் மக்களே, palamalai தான் ஏறிட்டுருக்கோம் பாருங்கள். மழை பெஞ்சு கொஞ்சம் நாஸ்தி ஏறிச்சு. அதான் கீழே பாருங்கள், சத சத சதன்னு இருக்குது சேரோட. ஆனாலும் நாங்கள் விடாம விடாமுயற்சியோட ஏறிக்கிட்டே இருக்கோம். கரெக்டாக நம்ம இப்போ ஏழாம் மலை தான் ஏறிட்டுருக்கோம். அதான் டஃப்பான மலை, நீங்களே பார்க்கலாம். அதாவது எல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதை பற்றி?
ஏன்னா ஏழாம் மலை ரொம்ப கஷ்டம்தாங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஏழாம் மலையை பற்றி? ஆ சரிங்க.
இருந்தாலுமே ஆறு மலை கொஞ்சம் நீட்டாக ஏறி வந்துடலாம்.
நாங்கள்
ஏழாம் மலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வழுக்கு பார்த்து ஏறிவாங்க எல்லாருமே.
மழை பேஞ்சா தான் அவளுக்கு அதை சொல்லுங்க.
மழை பஞ்சா தான் வழுக்குங்க.
இந்த இல்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது.
வீடியோ எடுக்க
இதாங்க நாங்கள் போகிற தடம். பாருங்க எப்படி இருக்குன்னு. மாஸ்டர் எங்கே போகிறீங்க?
ஒன்று கடிக்க
இங்கே பாருங்க, இவரை மாதிரிலாம் பண்ணாதீங்க.
நாளைக்கு மழை கொட்டா ஒன்றுக்கே விடக்கூடாது.
ஆமாம், மலைக்கு வந்துட்டா ஒன்றுக்கே விடக்கூடாது.
நானும் போட்டிருக்கேன்.
இந்த மலை மரத்து பேரில் என்ன சொன்னீங்க? கவுளி மரம்.
கவுளி, அது கவுளி.
இது என்ன மரம் தான் தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அதைப்பாங்களா எப்படின்னு தெரியல.
எடி வெட்டி போனால் அது எப்படி சாய் எனக்கு வெட்டி போட்டுக்கிறாங்க.
ஏ அதுவே விழுந்துருச்சு பாரு, வயசாகி விழுந்துருச்சு பாரு மரம். பாரு, வெ- வெட்டினாங்களா? வெட்டின மாதிரிலாம் இல்லை பாரு.
மண் சரிவு சரியா ரீசன்.
சரி, நான் ஒரு நாலு மணி நேரத்துலயே போடு.
அப்புறம் அதே மாதிரி சென்டர்ல ஏதோ பொருள் வந்துருக்க மாட்டேங்குது.
இங்கே பாரு, இதான் வெயிட் தாங்க முடியாம போயிடுச்சு.
அங்கே பாருங்க, என்ன எழுதி வச்சுக்கிறாங்க. ராய் பிடிச்சி போடு.
பிளாஸ்டிக் பொருட்களை போடாதீர்கள் வருது. அதெல்லாம் யாரு கேட்பா?
மூடுறாங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணதில்ல கமல்ல.
palamalai trekking பயிலுகடா. இங்கே பாருங்க எப்படி ஏறுதுன்னு பாருங்க. மலைப்பாதை பாருங்க எப்படி போகுதுன்னு.
கூட போனா நானு.
இருபதாயிரம்
எப்படி இருக்குன்னு
உனத்தெல்லாம் வாக்க சொல்ற. நீங்க வேணா ஏறி பாத்துங்க, வீடியோல வாக்காதீங்க.
பாருங்க.
கூட இதே இங்க வாரே தொட்டாச்சி நீங்க தெரியுதா?
எங்க
இதை பாருங்க, தொட்டாச்சி நீங்க.
தொட்டாச்சு நீங்கள்?
சண்டே குடிக்க மாட்டாங்களா? இங்க வந்தா அதோ
ஆ இங்கே வாரு.
தொட்டாச்சி நீங்க எல்லாம் தொட்டு காட்டி.
ஆனால் இது ஒரு அதிசயம் தாங்க இந்த மலையில்.
ஐயோ என்னடா அதோ பண்ணி போறாங்க காட்டு பண்ணி.
ஆஸ்திரி போனா அதுக்கு அதுக்கெல்லாம் சொல்லிட்டியா? எத்தனை மலை? ஏழு வந்தாங்க மலை தானே?
ஏழாம் மலை இப்போ போயிட்டுருக்கோம்.
அவ்வளோதான். அவனு அங்கே போய் அவுட்டர் வந்து
ஏழாம் மலை தான் ரொம்ப கடினமான மலை.
ஆமாம்,
இங்கிருந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹைட் இருக்குதுன்னு.
எப்படி செங்குத்தாக ஏறுதுன்னு பாருங்க.
படி
கைஸ் போங்க கைஸ்,
நீ போ, நீ ஆக மாட்டேங்க.
மாஸ்டர் வாட்டர் கொண்டா மாஸ்டர், முடியல என்னால.
அதுதான்
கைஸ் தடத்தை பார்த்து போங்க கைஸ்.
வலிக்கு விட்டா கிண்ணம் போயிருங்க. இங்க பாருங்க, அங்கே காட்டு காட்டி எப்படி ஏறக்க தலகலா இருக்குது.
இங்கே பாருங்க
இங்க பாருங்க எப்படி புல்லு ஏத்தமா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு
ஆமா, சும்மா விழுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மரணத்து வாயில நடக்கணுமா? இங்கே பாருங்க எப்படி இருக்கு போகுது
அங்க பாருங்க கைஸ், அங்க பாருங்க, அங்க ஒரு மலை தெரியுதா? அந்த மலையில இருந்தா வந்துட்டு இருக்கேன் இப்போ அப்படின்னு சொல்லி.
பாருங்க, எவ்வளோ பெருசாக ஏறுதுன்னு பாருங்க. செங்குத்தாக ஏறுது ஃப்ரெண்ட்ஸ்.
சார் இது மாதிரி இருக்கிறவங்க இருப்பானுங்க, மேலே வாட்டர் கூப்பிட்டு மேலே ஓடிடுவாங்க.
இங்கே ஒரு ஃப்ரெண்டு வேறு புலம்புறாங்க, வாட்டர் can கொடுத்துட்டு தூக்க முடியல அப்படின்னு புலம்புறாங்க.
ஏங்க ஒருத்தனுக்கு ஒரு லிட்டர் can வாங்கினா பரவாயில்ல, ரெண்டு லிட்டர் can வாங்கினா எவங்க சமக்கிறது? இன்னொருத்தர் நடக்கிறாங்களே அஞ்சாம் மலையிலே படுத்துட்டா அவன் வரவே மாட்டான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவனை உங்களை உங்கள் டீமில் அது மாதிரி ஒருத்தர் இருப்பான், அவனை டேக் பண்ணி விடுங்க. மொத்தடி இப்படி ஏறுது பாரு, செங்குத்தாக போகுது பாரு.
நான் வாட்டர் can வேணா கொண்டு போங்க. வாடா, என்ன ஒரு லிட்டர் தூக்கிட்டு வர மாட்டேன்.
இங்கே விழுந்தோம்னா உருண்டுட்டே போய் ஏழாம் மலையில தான் போய் நிற்போம். அது மாதிரிலாம் எதுவும் ஆகாது. நீங்கள் இந்த மலையில் ஏறினா சிவன் மற்றும் பெருமாளை பார்க்கலாம் நீங்கள்.
சரிங்க நீங்க போங்க.
இங்கே வருங்க தண்ணி வந்து இந்த ஆறுகள்லாம் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம்.
தோண்டு இதை வந்து இந்த தண்ணியை நான் எப்படி குடிக்கணும்னா இப்படி லைட்டா ஒரு இலையை பிடிச்சிங்க, இப்படி வச்சு உங்க வாட்டருக்கெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஆமாம்
இது வந்து ஒரு அதிசய உங்களுக்கு நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். டிஸ்கவரி சேனல் பார்த்து இப்படி
ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வாட்டர் கேன்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போகாதீங்க. ஏன்னா அது மலைப்பகுதி, வன விலங்குகள்லாம் அது சாப்பிட்டுச்சுன்னா அது இறந்துடும்.
எப்படி உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்றேன்.
அந்த வாட்டர் அந்த வாட்டர் தூக்கி விடும்போது தெரியலையா?
உங்களுக்கு இந்த மாதிரி யூத்துல வந்து தண்ணி பிடிக்கணும்னா எது பண்ண வேணாம், ஒரு இலையில பிடிச்சிங்க, லைட்டாக அப்படி வச்சு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து பைப்பில் தண்ணி வர மாதிரி வரும்.
ம் ம் சரி
நீங்கள் அதை மூலமாக கையில் ஸ்டோர் பண்ணி குடிச்சிக்கலாம்.
ம் சரிங்க.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
ஆனால் அது பீ தண்ணி.
குழந்தைக்காக நீ கட்டிட்டு போ.
பாருங்க, பாறையிலிருந்து தண்ணி வருது.
கார்த்தி அதான்
இதுதான் ஒரு அருவி.
கல்யாணம் ஆகணும், குழந்தைக்காக தண்ணி கேட்கறேன்.
கார்த்தி அங்கே வரு. கார்த்தி கார்த்தி அங்கே வர. அந்த கிராமம் தெரியுதா?
ஆ அங்கேருந்து தானே வந்தோம் நம்ம,
ஜூம் படிக்காது. பாருங்க கைஸ், அஞ்சாம்
அங்கேருந்து வந்திருக்கிறேங்க.
வியூவே அருமையாக இருக்கு.
தலைக்காடு தானே சின்ன செலப்பூர்.
இங்கே ரெண்டு தற்குறி இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த அது எது கட்டணுன்னே தெரியாமல் நாங்களும் ஒரு துணி கட்டுறோம் அப்படின்ட்டு தெரியுறானுங்க. இது அவனுங்க ரெண்டு பேரும் தான்.
வந்து குழந்தைங்க இல்லாதவங்க கட்டுறாங்க கைஸ். நாங்கள் வந்து ஆல்ரெடி மேரேஜ் பர்சன்.
உங்களுக்கு என்ன கல்யாணமே ஆகலை?
அவன் அவன் மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. நாங்கள் மேரேஜ் ஆகி மூணு மாதம் ஆச்சு.
உங்களுக்கு என்ன கல்யாணமே
நாங்கள் ரெண்டு பேரும் கட்டுறோம்.
உங்களுக்கு என்ன கல்யாணமே ஆகலை, அப்புறம் எப்படி உங்களுக்கு?
நீ மூடிட்டு வாங்க, அவங்களுக்கு தெரியுமா?
அவன் தான் மொட்டை மாத்திரம்.
இவன் தான் மொட்டை கருமா வந்துடும். நாங்கெல்லாம் மேரேஜ் பர்சன்.
ஆ வீடியோ எடுத்து நாலு காசு நாலு காசு சம்பாதிக்கிறது இப்படி திரியிறாங்க நாய் மாதிரி.
நாலு காசு.
இந்த இடம்லாம் கொஞ்சம் சேஃபாக போங்க. பாருங்க, உளுந்தா காலடியெல்லாம் கொஞ்சம் பார்த்து வைங்க. இங்கெல்லாம்
அது இங்கிருந்து போட்டோ எடுத்துறது இயற்கை காட்சி. ஓ
மேகத்துக்கு மேலே இருக்க நம்ம.
அங்க ரூம் போட்டுக்கோ கோயில் கோவிலுக்கு. அப்புறம் நாங்க ஏறுறோம்.
இவர் சொல்ற மாதிரி
வேற ஊரு கட்டுற கட்டணம் கட்டிக்கிறாங்க.
நானுமே மூணு வருஷம் கட்டினேன். இந்த வருஷம் வீடு கட்டவே முடியல. மேலேக்காவது கட்டிடணும். ஆரமே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மலை உச்சியில் ஏறிட்டுருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து டவர் வச்சுருக்காங்க. நிறைய மக்கள் வந்து வந்து போகிற இடம் அப்படின்றனால ஏதோ அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா கீழே தெரிவிக்கிறதுக்கு டவர் வச்சுருக்காங்க. இங்கே மேலே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு டவர் கிடைக்கும். மற்றபடி கீழெல்லாம் உங்களுக்கு டவர் கிடைக்காது. ஃபஸ்ட்டு மலை ஏறும்போதே உங்களுக்கு டவர் கட் ஆயிரும். இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியா தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, என் கூட வர்ற ஒருத்தன் வந்து இங்கேருந்தே வீடியோ கால் பண்ணி எல்லாம் காட்டிகிட்டு இருந்தான். அந்தளவுக்கு டவர் கிடைக்குது. நீங்கள் பார்க்கலாம், அதோ வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கிறான். இவ்வளோ பெரிய மலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நானும் ஆறு வருஷமாக வர்றேன். ஆனால் ஒரு யானை, புலி, சிங்கம் அந்த மாதிரிலாம் ஒரு மிருகம் நான் பார்த்ததில்ல. இங்கே எதுவும் இருக்காது அவ்வளோக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா என்னன்னு தெரில. வீடியோ காலா டவர் இருக்கா? இப்போ வரேன். இருக்கு. மேட்டூர் டேம் தெரியுதா?
நேற்று டைம் எங்க தெரியுது உனக்கு?
மேகமாக மறைச்சிருச்சா?
கோயிலுக்கு வந்தாச்சு.
பூண்டு அப்படியே
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோயில்.
நாலு மணிக்கேட பிடிச்சிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தால் அந்த palamalai சித்தேஸ்வரன் திருக்கோயிலுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். இதுதான் கோயில் வியூ. பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே ஒரு விநாயகர் சிலை இருக்குது. ஆரம்பத்தில் விநாயகர் சாமியை கும்பிட்டு தான் அப்புறம் போகணும். அது எல்லா எல்லா கோயிலையும் அது மாதிரி தான். இங்கே தேங்காய் தேங்காய் பழம் பூவும் இங்கே விற்கிறாங்க. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கீழே இருந்து மேலே வரைக்கும் கொண்டாந்து கொடுக்குறனால உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுதான் கோயிலோட வியூ. இது வந்து இந்து சமய அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குதுன்னு சொல்லப்படுறாங்க இந்த கோயிலும். நீங்கள் பார்க்கலாம், கோயிலோட வியூவே பார்க்கலாம். கற்களால் வச்சு கட்டியிருக்காங்க. இங்கே தான் வந்து சாமி வந்து சுயம்புலிங்கமாக தோன்றுனதாக சொல்லப்படுது வரலாறு. மலைவாழ் மக்கள் கிழங்கு எடுக்கிறதுக்கு வரும்போது அதை பார்த்ததா சொல்லப்படுறாங்க. அதனால் இங்கே கோயில் கட்டி வருஷ வருஷம் புரட்டாசி மாதம் எல்லா பக்தர்களும் ஏறுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தர்கள் வந்து தமிழ்நாடு முழுசு இருந்து வர்றாங்க. சாமி ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவுட்ரு மட்டும் காட்டிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து பூசாரி இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமி அப்போ வந்து பூசை பண்ணிட்டு போகிறதா சொல்லப்படுறாங்க. இந்த palamalai சித்தேஸ்வரன் திருக்கோயிலில் வந்து பிரசாதமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்டு வந்து தர்றாங்க. அது காசு தான் கொடுத்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு லட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா.
எண்ணி வச்சிருக்கேன். நூத்தி இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தியா? எங்க இருக்குது? எப்படி நூத்தி இருபத்தஞ்சு ரூபா?
சாமி தெரியுது.
லட்டு லட்டு என்ன பண்ற லட்டு?
வாங்கலாம் வாங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்டூர் டேம் அப்படியே தெரியும். இப்போ மேகம் இருக்கிறனால உங்களுக்கு தெரியல, அதை காட்டவும் முடியல. நாங்கள் இறங்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஆடா முள்ளத்தான் போறது. இப்படி தான் போனா நான் எப்படி?
உன்னை கேட்டால் பயமாகுது. எம்மா என்னை கேட்டால் என்னோட வாங்கிட்டு எப்படி பொ பொட்டாட்ட போடு போடு வாங்கி சாப்பிடுது.
இன்னொன்னு இன்னொன்னு இந்த ஆடா சாமி தானே அங்க வர சாமி.
அது சாப்பிட்டு தான் வாங்குது. இங்கே ஒன்று வருது வேறு. டேய் வா, ஏன் பயப்படுற?
ஏய் சின்னது வருது அது நானு
சரி, எங்கே
மயிலுக்குஞ்சு
மயிலு குஞ்சு
அடி வாடி.
மயிலு குஞ்சு மயிலு குஞ்சு போ.
அது உங்களை கொஞ்சம் பார்க்கணும். நீ வெறுங்காயத்தை தூக்கிட்டு போய் அங்க என்ன இருக்குதுன்னு
பாய்ஸில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
எல்லாம் அங்கே சொந்தக்காரர் தான்.
இல்லை வெறுங்க வருத்தம் பிடுங்குறானா நமக்கு ஒன்று கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறானுங்க.
பாருங்க, ஜவஹரோட தம்பி இவன் தான். வேறு அருமையாக வாங்கி சாப்பிட்ற மாதிரி தம்பி. நீங்கள் இங்கே தான் குடி வா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா
கார்த்தி, ஏய் மயிலுங்க வா.
சார்?
கார்த்தி கார்த்திங்க வா. கார்த்திங்க வா கார்த்தி.
ஆ,
உன்னை அதைத்தான் கூப்பிடுறேன்.
இது பேர் தான் கார்த்தியா?
முடியா
நம்ம குரங்கு நண்பர்களுக்கெல்லாம் பிஸ்கெட்லாம் நல்லா கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொம்மை கடை, அந்த கயிறு, சாமி கயிறு அதெல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு கடை இருக்குது. ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நான் அது ஏற்கனவே சொன்னது தான் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதான் கண்ணாம்பூச்சி ரூட்டு. நம்ம இன்னொரு ரூட் இருக்குன்னு சொன்னோம்ல, அது இந்த வழியாக தான் வருவாங்க. அந்த கோயிலுக்கு கூட்டம் அவ்வளோதானாங்கண்ணா, இன்னும் வருமாங்க?
நேற்றே கூட்டம் சனிக்கிழமை வந்துட்டு போச்சுங்க.
ஓ, ஞாயிற்றுக்கிழமைங்காட்டி கூட்டம்.
வெள்ளிக்கிழமை நைட் ஏறுவாங்க, சனிக்கிழமை ஃபுல்லாக இறங்குவாங்க. மறுபடியும் சனிக்கிழமை நைட்டு மறுபடியும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோட முடிஞ்சது, அவ்வளோதாங்க.
இவனுக்கு
மத்தியானம் ரெண்டு மூணு மணியோட முடிஞ்சது, அவ்வளோதான்.
சரி சரி. புரட்டாசி மாதம் மட்டும்தான் ஏறுவாங்களா, இல்லை எல்லா மாதமும் ஏறுவாங்களா?
புரட்டாசியில் தான் சீசனுங்க.
ஆ சரி சரி.
மறுபடியும் சித்திரையில் ஒரு மாதத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ ஏறுவாங்க.
சித்திரை மாதம் ஏறுவாங்க ஏன்னா சரி சரி.
இது
ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காதுங்க.
இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இருக்குங்க.
ம். புரட்டாசி சீசன்.
அதுக்கப்புறம் வார வாரம் சனிக்கிழமை.
சித்திரை மாதம் சனிக்கிழமை ஏறுவாங்களா எப்படி?
இல்லை, எல்லா சனிக்கிழமையும் கோயில் ஓப்பனாக தான் இருக்குங்க.
அதான் அதான். ம்.
இந்த கோயிலோட அதிசயம் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, கோயில் வந்து சாமி வந்து சுயமாக உருவானது, அவ்வளோதான்.
சுயம்பு உருவானது சித்தேஸ்வரன்.
ஆமாம்.
பாலமலைன்னு எதுக்குண்ணா பேர் வந்ததுங்க?
பாலமலைன்னா இந்த சாமி முன்னாடி போ ஃபோட்டோ போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? இந்த கிழங்கு பறிக்க அந்த காலத்துலேயே வந்தாங்களா இருந்ததுன்னு சொல்லிக்கிட்டு.
சரி. ஆ வந்தாங்க.
இந்த இடத்துல கிழங்கு பறிக்கும் போது அந்த அந்த இடத்துல பாலை வந்துச்சாம். சாமி இருக்கிற இடத்துல கொத்தும் போது கடப்பாறையில்
ம் சரி
அதான்.
பாலை வந்துச்சு. அதனால palamalai அப்படிங்கிற பேரில் வச்சுன்னு சொல்கிறாங்க.
சரி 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 சரி.
அதுக்கு வரலாறுலாம் நமக்கு ஒன்றும் தெரியாது.
சரி.
நீங்கன்னா இந்த ஒரு மாதம் மட்டும்தான் இங்கே கடை போடுவீங்களா?
ஆமாங்க, சீசனுக்கு மட்டும்.
சரி சரி. அதுக்கப்புறம் நீ
அதுக்கப்புறம் வெளியில் வேலைக்கு சித்தரெல்லாம் போடுவாங்க.
சித்திரை மாதம்னா போடுவீங்களா? சரி சரி.
நீங்கள் இங்கே மலையில் தானே கீழேங்களா?
ஏன் மலையில தான் இருக்கு.
மலையில் தான் இருக்கீங்களா? உங்கள் வீடு எங்கே இருக்குங்கண்ணா?
வீடு திம்ம மலைங்க.
திம்பமலை. இதில் இந்த மலையில் எத்தனை பேர்ண்ணா இருப்பாங்க? அதாவது மலைவாழ் மக்கள்னு சொல்கிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க.
ஐயாயிரம் பேர். சரி சரி சரி.
ஐயாயிரம் கு- ஐயாயிரம் குடும்பங்களா?
ஆ ஐயாயிரம் பேர் ஐயாயிரம்
ஐயாயிரம் பேர் இருப்பாங்க.
ஐயாயிரம் பேர் தான்.
ஆமாம், ஒரு பஞ்சாயத்துங்க.
பேர் இருப்பாங்க. ஒரு பஞ்சாயத்து.
ஆமாங்க, ஆமாம், சேலம் மாவட்டம்.
இது வந்து சேலத்துக்கு உட்பட்டு வருதுங்களா? சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, நன்றிங்க.
ஆமாம்.
சரி.
பாய்.